Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
கன்னிராசிக்காரர்கள் உலகெங்கும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகிறது? ஜூன் மாதம் கன்னிராசிக்காரர்கள் தெரியும் குருஜி, தெரியும். நீங்கள் கன்னிராசின்னா சிரிப்பீங்கிறது உலகத்துக்கே தெரியும். இல்லை சார், என்னால் நிஜமாக சொல்கிறேன், என்னால் இந்த பேரை நான் ரசிக்கிறேன். நீங்கள் சிரிக்கிறதா நினைக்கிறீங்க. இப்போது விருச்சிக ராசிக்காரங்கெல்லாம் தேளு, கடகன்னா நண்டு, நான் வந்து மீன். ஆனால் நீங்கள் கன்னிராசி. 50 வயசானாலும் நீங்கள் கன்னிராசி தான், 65 வயசானாலும் நீங்கள் கன்னிராசி தான். நீங்கள் கன்னிராசி தாங்கிறது உங்களுக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இந்த உலகமே உங்களை என்னமோ பெரிய ஃபன் பாயின்னு நினச்சிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு ஃபன்னுன்னா என்னன்னே தெரியாதுங்கிறது தான் எனக்கு தெரியும். அது எங்களை மாதிரி ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். கன்னிராசிக்காரர்களுக்கு ஊர் நினச்சிக்கும் நம்மளை, உனக்கு என்னப்பா ஜாலியாக இருக்க. ஸோ இப்போ தான் நான் சொல்லிட்டு இருந்தேன் சிம்மராசிக்கு, உங்களுக்கு அதே திருப்பி சொல்கிறேன். உனக்கு என்னப்பா ஜாலியாக இருக்க, யாராவது சொன்னால் அவன்கிட்ட பழகாதீங்க. இவன் இப்படி சொல்லி சொல்லி தான் உங்கள் வேலையை பிடுங்க போகிறான். அதை அவர் மேனேஜர் காதுபடவே சொல்லுவான். அவருக்கு என்ன சார் ஜாலியாக காலைல 9, 9:30க்கு வருவார், எங்களை மட்டும் 9 மணிக்கு வந்தால் கேள்வி கேளுங்க. இவன் உங்கள்கிட்ட ஜாலியாக பேசுறதா நினச்சிட்டு அவன் விஷம் வச்சுட்டு இருக்கான். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வேலை விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கன்னிராசிக்காரங்களுக்கு வேலை போக போகுது, வேலை போயிடும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஜூன் ஜூலைலாம் ரொம்ப கஷ்டம். இப்பயே அந்த சிம்டம்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆயிரும். நல்லா பேசிட்டு இருந்தவர் இப்போ இனிமேல் உங்களை ரொம்ப டைட்டாக பேசுகிறாரு, மூஞ்ச மூஞ்ச காட்டுறாரு, எல்லாம் ஏற்படும். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பணி செய்கிறார். பத்தில் குரு வரும்போது நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், ரெண்டு பாஸ் கிட்ட வாழவே முடியாது. ஒரு பாஸ் முட்டாள் பாஸு, ஒன்று முரட்டு பாஸு. இவன் ரெண்டு பேரு கூடயும் வாழ முடியாது. முட்டாள் பாஸு பிரச்சனையே கிடையாது. அவன் 7 மணி 9 மணிக்கெல்லாம் தூங்கிடுவான். காலைல 7 மணிக்கு தான் எந்திரிப்பான். நீங்கள் கொடுக்குறதா ரிப்போர்ட்டு. நைட் ஆனால் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவான். அவனால் அவனுக்கும் யாருக்குமே ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா அவர் தியானம் பண்ணுவார் அவர். ஆமாம், நம்ம இப்போ எவ்வளோ பெருசாக சம்பாதிச்சிட்டோம், இப்போ ஒரு தியானம் வேறு. இப்போ அடுத்து இந்த மொரட்டு பாஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் நைட்டு 1 மணிக்கெல்லாம் அடிப்பார். ஜி சொல்லுங்கள் ஜி, நாளைக்கு ஷூட்டிங் வச்சுக்கலாமா இல்லையா? வச்சுக்கலாம். மணி 1ண்ணா, 1 தானே ஆகுது, தூங்குங்க ஜி, குட் நைட். அட பாவி, அவனும் அதை பற்றி கவலைப்பட மாட்டான், நமக்கும். அவனும் அதை பற்றி கவலைப்பட மாட்டான், நமக்கும். Hello, are available another 10 minutes?
அவைலபிள் தானே? இந்த let me complete, நான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன். நான் I will call you. அவனும் வந்து என்ன பண்ணுறான்னா தூங்க மாட்டான், நம்மளையும் தூங்க விட மாட்டான். எக்கனாமிக் டைம்ஸ் பார்த்தீங்களா, நம்ம Behind Bakthi பற்றி போட்டிருக்கு. Very good, thank you boss. எனக்கு தினத்தந்தியாக படிக்க தெரியாது, என்ன போய் எக்கனாமிக் டைம்ஸ் படிக்க சொல்கிறீங்க? இவர் படிச்சிட்டார், நம்மளையும் படிக்க சொல்கிறார். நான் சொல்கிறது மீடியா லெவல்லையே பெரிய பெரிய கார்பரேட்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்க இன்னும் மோசம். அவன் ஒரு 47 பேப்பர் வச்சிருப்பான். என்ன பாஸ், நீங்கள் ஒரு பாஸ், நீங்கள் படிக்கிறீங்க, அவர் ஒரு பாஸ், அவர் படிக்கிறாரு, ஒரு லாஜிக் இருக்குது. எலி காயலாம், எலி புளிக்க ஏன் காயணும், நான் ஏன் படிக்கணும்? இப்போதான் 2 சப்பாத்தி சாப்பிட்டு என் குழந்தை எவ்வளோ மாற்ற சொன்னாலும் சேனல் மாற்ற முடியும், சின்சான் பார்த்துட்டு உட்காந்துருக்கேன். நிறைய பேர் வீட்டில் சின்சான் தான் பார்க்குறான். ஏன்னா நீங்கள்லாம் சின்சான் பார்க்குறீங்க. நிறைய ஆண்கள் வீட்டில் மெகா சீரியல் தான் சார் பார்க்குறாங்க. நான் உங்களை பார்த்து என்னங்க சீரியல் பார்க்குறீங்க அசிங்கமா அப்படின்னா, என் பொண்டாட்டி சேனல் மாற்றிக்க மாட்டேங்கிறா சார், அவ கூடயே சேர்ந்து இப்போ எனக்கு எல்லா கதையும் தெரியும் சார். கோகிலா எங்கே போகிறாள், கோபுரம் வீடு, அவர் 10 சீரியல் பேர் சொல்கிறான். நான்லாம் ஒரு காலத்தில் விழுதுகள் இதெல்லாம் எதுக்கு இதெல்லாம் ஞாபகப்படுத்தி விட்றேன்னா, ரொம்ப சண்டை போட்டிங்கன்னா வீட்டில் உட்கார வச்சு சீரியல் பக்கம் விட்ருவாங்க. அதனால ஜாகிரதை. இதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல, இவங்க கூட மாரடிக்கிறது எவ்வளவோ பரவாயில்ல. வீட்டில் சார் நீங்கள் வேலை இல்லாமல் எத்தனை நாள் இருந்திருக்கீங்க? ஒரு 2 நாள் இருந்து பாருங்க, ஒரு 3 நாள் இருந்து பாருங்க, அப்போதான் தெரியும் உங்களுக்கு. சும்மா தானே இருக்க அப்படின்ட்டு உடனே கொத்தமல்லிலாம் கொடுப்பாங்க, இது கிள்ளி கொடுப்பாங்க, சும்மா தானே இருக்க, அந்த பாத்திரம் தேய்க்கலாம் எல்லாம்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ரெஸ்பெக்ட் குறைஞ்சிக்கிட்டே வரும். தயிர் மாதிரி இருந்தவங்க ரெஸ்பெக்ட் சாம்பார் மாதிரி ஆகும், சாம்பார் மாதிரி இருந்தவங்க ரெஸ்பெக்ட் ரசம் மாதிரி ஆகும். நான் வேலைக்கே போயிடுறேன்ப்பா, நீங்கள் திரும்பவும் போயிட்டு அந்த கவுண்டமணி மாதிரி, ஐயா நீங்கள் ஸ்கோனியில் நீங்கள் தைச்சி யூனிஃபார்ம் கொடுங்கய்யா, நான் போட்டுக்கிறேன்யா, டேய் நாயே அப்படின்னு கூப்பிடுங்கய்யா, நான் வந்து வேலை செய்கிறேங்கய்யா. போயிட்டு சாயந்தரம் போய் அண்ணா உனக்கு திரும்ப அந்த கம்பெனியில் சேர்த்துக்கிட்டாங்களா? ஆமாம்மா. அப்போதான் மனது அப்பா உங்ககிட்ட இருந்து விடுதலைடா சாமி. என் பொண்டாட்டி கூட வெளிநாட்டில் வேலை கிடைக்குமான்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன், எல்லாரும் ஃபீல் பண்ணாங்க. எப்படிப்பா நீ தனியாக இருக்க போகிறப்பா, நான் ரொம்ப மனசுக்குள்ளே எனக்கு ஒரே சந்தோஷம், அப்பாடா இன்னும் 2 வருஷத்துக்கு வரமாட்டா. சார் கல்யாணம் ஆகாதவனுக்கு கல்யாணம் ஆகலையேன்னு கவலை, கல்யாணம் ஆனவனுக்கு இவன் எப்படா ஊருக்கு போவான்னு கவலை. உண்மையை சொல்கிறேன், மேனேஜர் இருக்கும்போது அவன் அவ்வளோ திட்டுறான் அவ்வளோ திட்டுறான்னு நீங்கள் 1008 கம்ப்ளைண்ட் சொல்லலாம். ஒரு 2 நாள் வேலை இல்லாமல் வீட்டில் இருந்து பாருங்க, நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுக்கு மேனேஜர் எவ்வளவோ பரவாயில்ல, மிஞ்சி போனால் எக்கனாமிக் டைம்ஸ் தான் படிக்க சொல்லுவான், அது கூட ஒரு கௌரவமான வேலை. இவ காயின் இருக்க தான் சொல்லுவான். அதனால நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். ஒரே வார்த்தை வடிவேலு சொல்ற மாதிரி தான், வேலையை விட்டு போகும்போது ஒரே நிமிஷம் யோசிச்சிங்க, சோறா சோரணையா ரெண்டே விஷயம்தான், சோறு தான். அப்போ ரைட்டு விடுங்க, இதே கம்பெனிலே கண்டினியூ பண்ணுங்க. மேனேஜர் போகும்போது இப்போ லாலி லாலே லாலா, என் தலையெழுத்து ஒரு வருஷம், ஒரே வருஷம் தான். அடுத்த வருஷம் நீங்கள் சூப்பரான வேலை கிடைச்சிரும். ஆனால் இந்த ஒரு வருஷம் உங்களோட தீம் மியூசிக், தீம் சாங் இந்த சாங் தான், லாலி லாலா லாலா சாங் தான். சங்கர் பாய்ஸ் அப்படின்னீங்கன்னா கரெக்டாக இருக்குல்ல, மேட்ச் ஆகுது. ஸோ சங்கர் பாய்ஸ் ஸ்டார்ட். லாலி லாலா லாலா, நான் எங்க எப்படி, அந்த மாதிரி தான். பத்திரை குரு வந்தால் ஒரே ஒரு விஷயம் மனசுல வச்சுக்கோங்க, வேலை போகும். நான் சொல்லும் போது உங்களுக்கு வந்து காமெடியா இருக்கும், ஆனால் இதுல இருக்க சீரியஸ்னஸ் புரிஞ்சுங்க. உங்க வாயிலேருந்து உங்களையே வார்த்தைகளை பிடுங்கி, ஏ உன்கிட்டலாம் வேலை பண்ண வேலை வெளியே போறேன்டா, டக்குன்னு வந்துருவீங்க, அவ்வளோதான். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் யோசிப்பீங்க, ரொம்ப கோவப்பட்டோமோ அப்படின்ட்டு. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு, பாஸ் அந்த ஆள் போன் அடிச்சு எடுக்க மாட்டான், 26 போனுக்கு அப்புறம் என்னங்க இப்போ அப்படின்னா, இப்போ என்ன கோவப்பட்டா அப்படியே விட்டுருவீங்களா? நான் வரேன் அரை மணி நேரத்தில் அடுத்த வேலை இருக்கு. தேவையா அதெல்லாம்? நம்மளே நம்ம கௌரவத்தை குறைச்சிக்கிட்டு அதே சித்தாய்ப்புலேயே அப்படியே போயிருங்க நீங்கள். அதனால எதுக்கு சொல்ல வரேன்னா, பத்திலை குரு வந்தால் இதெல்லாம் நடக்கும். ஸோ அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அடுத்து 12ஆம் இடத்துல செவ்வாய் வருகிறார். அதனால தேவை விபரீத ராஜயோகம் ஒர்க் அவுட் ஆகி வேறு வேலைகள் கிடைக்க போகிறது. ரியல் எஸ்டேட் துறையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் ஏற்றங்களும். 8ல் சுக்கிரன் வேற மறைஞ்சிடுறாரு. அதனால ஒய்ஃப் விஷயத்தில் ரொம்ப சண்டைகள் போன்றவையெல்லாம் ஏற்படும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரே ஒரு பாட்டு எப்போனாலும் நான் சொன்ன மாதிரி இந்த பாட்டு கேட்குற மாதிரி, குயிலை பிடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம் அது எப்படி ஒத்துக்கும்பா, வேறு வழி இல்லை. அது எப்படி எங்களை பார்த்தா உங்களுக்கு காமெடியாக இருக்குல்ல குருஜி? நான் காமெடியாக இல்லை, நான் சொல்கிறதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க, சீரியஸாக இருங்க. அவரை பார்க்கவே பார்க்காதீங்க. ஒரு வருடம் அவரை பார்க்குறத தவிரங்க. என்ன இப்போ வர வர என் கண்ணிலே தென்பட மாட்டேங்கிற, ஐயா ரொம்ப பிஸிங்கய்யா, வேலையில் வந்து இறங்கிட்டா வெள்ளைக்கார மாதிரி நான்லாம் அப்படின்னு அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. வேலையே இல்லைனாலும் அந்த ஆள் கண்ணில் படாதீங்க. இந்த மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கிங்க, வேலை கன்ஃபார்ம். அடுத்த வருஷம் சூப்பராக இருப்பீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் துவங்கப்பட்டிருக்கிறது. பெனாங் நகரிலே. மலேசியாவுக்கு வார வாரம் வருகிறேன். இப்போ பேரா, கிளாங், கோலாலம்பூர், அங்கே இருக்கிற பெனாங் எல்லாரையும் சந்திக்கிறேன். மலேசியா வாழ் மக்கள் எல்லாம் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. என்னை நேரடியாக சந்தியுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.